வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கும் Flight mode எந்தெந்த விஷயங்களுக்கு நாம் பயன்படுத்தலாம், அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கும் Flight mode நீங்கள் எதற்காகலாம் பயன்படுத்துகிறீர்கள்? நான் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் பெரும்பாலானோர்கள் திடீரென ஏதாவது நெட்வொர்க் பிரச்சனை ஏற்பட்டால் ஃப்ளைட் மோடில் போட்டு எடுப்பார்கள். இதற்கு மட்டும்தான் இது பயன்படும் என நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் பல சூழ்நிலைகளில் Flight mode உதவியாக இருக்கும். அதை பற்றி தான் மேலும் பார்க்க போகிறோம். முதல் சேவை, வேகமாக சார்ஜ் ஏற்ற. அவசர நேரங்களில் வேகமாக ஃபோனை சார்ஜ் ஏற்ற வேண்டுமென்றால் ஸ்மார்ட் ஃபோனை ஃப்ளைட் மோடில் போட்டு சார்ஜ் ஏற்றலாம். இதனால் ஃபோனில் பல இயக்கங்கள் முடக்கப்பட்டு வேகமாக சார்ஜ் ஏற்ற உதவும். இரண்டாவது உதவி, நெட்வொர்க்கை சரி செய்ய. நீங்கள் ஏதாவது புது இடத்திற்கு சென்றால் அங்கே நெட்வொர்க் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. அதுபோன்ற தருணங்களில் ஒரு முறை ஃப்ளைட் மோடில் போட்டு மீண்டும் அணைக்கும் போது சில நெட்வொர்க் மீட்டமைக்க உதவும். அதே மட்டுமின்றி வைஃபை, ப்ளூடூத் போன்றவற்றையும் மீட்டெடுக்க உதவும். இதனால் உங்களுடைய நெட்வொர்க் பிரச்சனை தீரும். மூன்றாவது சேவை, பேட்டரியை சேமிக்க. சாதனத்தை ஃப்ளைட் மோடில் நீங்கள் போடும்பொழுது அதன் பேட்டரி அதிகமாக சேமிக்கப்படுகிறது. அந்த சூழ்நிலையில் நீங்கள் இங்கு உங்கள் ஃபோனை அதிக நேரம் பயன்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் எங்காவது வெளியூருக்கு பயணமாக நாம் செல்லும் பொழுது சார்ஜ் செய்யாத சூழ்நிலையில் நாம் ஃபோனை இந்த ஃப்ளைட் மோடில் போட்டால் அதிக நேரம் பயன்படுத்த முடியும். நான்காவது சேவை, தனியுரிமை காரணத்திற்காக. ஃப்ளைட் மோடை சாதனத்தில் ஆன் செய்யும் பொழுது அது ஃபோனிலிருந்து வெளிவரும் தேவையில்லாத சிக்னல்களை தடுக்கும். இதனால் சில தனியுரிமை பாதுகாப்பு காரணங்களுக்காக நூலகம், மருத்துவமனை போன்ற பொது இடங்களில் ஃப்ளைட் மோடை ஆன் செய்வது உங்கள் வயர்லெஸ் இணைப்புகளை முடக்கலாம். நீங்கள் விமானத்தில் பயணம் செய்யும் பொழுது உங்கள் சாதனத்தை ஃப்ளைட் மோடில் போட்டு பயன்படுத்த செல்வது இதற்காகத்தான். மேல் குறிப்பிட்டிருக்கும் 4 சேவைகள் ஃப்ளைட் மோடில் நாம் ஃபோனை ஆன் செய்யும் பொழுது பயன்படுத்தி கொள்ள முடியும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.